அக்கா பின்னாடியே வா.
ம்.
கனடா நாட்டிலிருந்து ஒரு அக்கா அவங்களுடைய பொண்ணுக்கு பிறந்த நாள்னு சொல்லி ஒரு 5000 ரூபா வந்து அப்போ அந்த மாதிரி பணம் நம்ம ரஜினி முத்தனை பாம்பேயில் உள்ளவருக்கு அனுப்பிவிட்டு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க எதுவும் ஆதரவற்றவர்களுக்கு வந்து ஏதாவது என் பிள்ளை பிறந்த நாளுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தகவல் அடிப்படையில் தூத்துக்குடியில் பெரியசாமி நகரில் மிகவும் அதாவது எப்படின்னா ஆதரவற்றவர்கள் எப்படின்னா அவங்க வந்து மாற்றுத்திறனாளி ஒரு அம்மா, அவங்களுக்கு 2 குழந்தை, கணவன் இல்லை, தாய் தகப்பன் இல்லை, வேலைக்கு செல்ல முடியாத நிலைமை. அந்த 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 குடும்பத்திலையும் அப்புறம் ஏற்கனவே வந்து பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நம்ம 2 வயசான அம்மா இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அவங்களுக்கு அந்த அக்காவின் கருணையால் அந்த பிள்ளையோட இன்னைக்கு பிறந்த நாளுக்கு அந்த கனடாவிலேருந்து அந்த அக்கா அனுப்பிவிட்ட பணத்தில் அவங்களுக்கு 5000 ரூபாய்க்குள்ளான பொருட்களை வாங்கிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு வந்து நம்ம நேரடியாக நம்ம கொடுக்குறோம். இதுதான் அந்த பிள்ளைங்க. ஆமாம்,
ம்.
தெரியுதல?
தெரியுதுண்ணா.
இது அந்த பிள்ளைங்க. ஆமாம், தாய் தகப்பு அது எப்படின்னா தாய் இருக்குது, அவங்க அந்த அம்மா வந்து மாற்றுத்திறனாளி அம்மா, அவங்களால எந்த பணியும் அம்மா அதில் வேலைக்கெல்லாம் போக முடியாது. அந்த பிள்ளைங்களுக்கு கனடா நாட்டிலேருந்து அந்த அக்கா அனுப்பிவிட்ட பணத்தில் அந்த அவங்களுக்கு உள்ளது புதிய புத்தாடைகள், நம்ம புத்தாடைகள், அது போய் எப்படின்னா அரிசி பருப்பு எல்லாம் இதை கொண்டு அவங்களுக்கு கொடுக்குறோம்.
அது வெளிச்சத்தை மறைக்காத
இது நல்ல தெரியுதாடா?
தெரியுதுண்ணா, தெரியுது.
இந்தாங்கம்மா, இது வாங்கி நீங்கள் தான். இந்த இவங்க இந்த அம்மா 2 பேருமே எப்படின்னா எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க. நம்ம பேரனோ பேத்தியோ இல்லைன்னா மகன்களோ ஆமாம் அது கணவன்களோ யாருமே பராமரிக்காத நிலைமையில உள்ளவங்க. ஆமாம், இவங்க வசிக்கிற வீடு இந்த வீடு தான். ஆமாம், வீடு தான். அவங்களுக்கு அந்த அக்கா அனுப்பிவிட்ட பணத்தில் அவங்களுக்கு அந்த தீபாவளிக்கு சேலையும் அரிசி எப்படிங்க அரிசி பருப்பு ஆமாம் எண்ணெய் உள்பட இதை வந்து கனடா நாட்டிலேருந்து அந்த அக்கா தன்னுடைய மகன் தன்னுடைய மகளின் பிறந்த நாளுக்காக ரூபா 5000 அனுப்பியிருந்தாங்க. அதில் இவங்களுக்கும் பங்களிப்பாக அனுப்பியிருக்கோம். அவங்களுக்கு நன்றி சொல்லிடுங்க அந்த பையனுக்கு பிறந்த நாளுக்கு. ஆமாம், அந்த பிறந்தநாள் அந்த பிள்ளை நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். எங்களுக்கு உதவி செய்த அந்த பிறந்த நாளுக்கு அந்த பிள்ளை நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லுங்க. சொல்லுங்கள்.
எங்களுக்கு உதவி செய்ய அந்த பிள்ளைய குட்டியை நன்றி நன்றி, நல்லா இருக்கணும், நன்றி.
நோய் நொடி இல்லாமல் இந்த இவங்களுக்கு அதை விட இந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு ஆமாம், இவங்களை வந்து நமக்கு அடையாளம் கண்டு கொடுத்தது வந்து நம்ம அண்ணன் அங்குசாமி அண்ணன்.
நோய் நொடி இல்லாமல் எந்த இது இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும்.
இவங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து ஆமாம் அக்கா அவர்களே, உங்களுடைய குழந்தைக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆமாம், ரொம்ப நன்றி. ஆமாம், கட் பண்ணி வச்சுக்கோ.